அன்பர்களே, இன்று போதாயன அமாவாசை. தேவன்குறிச்சி ஸ்ரீ அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு போவோம். இந்த திருக்கோவில் விருதுநகர் அருகில் உள்ள டி கல்லுப்பட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவன்குறிச்சியில் உள்ளது. இந்த பகுதி அடர்ந்த காடாக இருந்தபோது பசுக்கூட்டங்கள் மேய்ச்சலுக்காக வரும். அவற்றுள் ஒரு காராம்பசு மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று பாலை சொரிந்து செல்லும். இந்த பசுவின் உரிமையாளரான பண்ணையாருக்கு இது விஷயம் தெரிய வந்தது. ஒரு நாள் அந்த பசுவை பின்தொடர்ந்து வந்தார். அந்த பசு குறிப்பிட்ட இடத்தில் பாலை சொரிந்தது. இது கண்ட பண்ணையார் மாட்டை துரத்தி வந்தார். பசு தாவி ஓடியது. பண்ணையார் பசு மாட்டை சாட்டையால் அடிக்க அது பால் சொரிந்த இடத்தில் பட்டது. அந்த இடத்தில் இறைவன் சுயம்புலிங்கமாக காட்சியளித்தார். உடனே இந்த செய்தியை மன்னரிடம் கூறினார். மன்னன் அந்த இடத்தில் ஒரு கோவிலை தெற்கு சரிவில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மேற்கு பார்த்த வண்ணம் எழுப்பினார். பெருமானின் சிரசில் பசுவின் குழம்பு தடமும் உடலில் சாட்டை அடித்த தழும்பும் தெளிவாக உள்ளது. கோவிலுக்கு செல்லும் வழியில் தோரண வாயில் உள்ளது. கோவிலின் பிரதான வாயில் மேற்கு பக்கமாகவும் மற்றொரு வாயில் தெற்கு பக்கமாகவும் உள்ளது. பிரதான வாயில் தாண்டியதும் பரந்த உள் சுற்று. முக மண்டபத்தின் முன்பு பத்து தூண்கள் தாங்கி நிற்கும் வசந்த மண்டபம் உள்ளது. கொடிமரம், பலிபீடம், நந்தி பீடமும் இங்கு உள்ளன. முகமண்டப விதானத்தில் ராசிகள் அடங்கிய பட்டியல் கல் உள்ளது. மகாமண்டப வடபுறம் ஆனந்த கூத்தர் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டப வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறை மூலவராக அக்னீஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். தினமும் ரெண்டு கால பூஜை நடைபெறுகிறது. தேவகோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதி உள்ளது. மூலவர் விமானம் வேசர வடிவில் உள்ளது. சுவாமி சன்னதியின் வலப்பக்கம் கோமதி அம்பாள் சன்னதி உள்ளது. வலது கையில் நீலோத்பவ மலர் ஏந்தியும் இடது கையை தொங்கவிட்டபடியும் அம்பாள் காட்சி தருகிறாள். அம்பாள் சன்னதிக்கு முன் இருபது தூண்கள் கொண்ட வசந்த மண்டபம் உள்ளது. உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வயானையோடு சுப்பிரமணியர், ச காலபைரவர், நவகிரகம், சூரியன், சந்திரன், துர்க்கை சன்னதிகள் உள்ளன. கோவிலின் பின்பக்கம் தீர்த்த கிணறு உள்ளது. தலவிருட்சம் வில்வம். தமிழ் வருடப்பிறப்பு, பிரதோஷம், அஷ்டமி வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமைகளில் பைரவருக்கு ராகுகால வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, நவராத்திரி, திருக்கார்த்திகை, மார்கழி விழாக்கள், அன்னாபிஷேகம், தைப்பொங்கல், மகா சிவராத்திரி முதலியவை இங்கு விழா நாட்கள். கோவிலில் எதிரில் உள்ள மலையில் பெரிய தீர்த்த குளம் உள்ளது. அதில் பித்திருக்கடன் செய்து கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றி சுவாமியை வழிபடுகின்றார்கள். சுக்கிர கிரக பரிகாரத்தலமாக இது விளங்குகிறது. வாழ்வில் உயர்வு பெற தேவன்குறிச்சி ஸ்ரீ அக்னீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.